ராமாயண இதிகாச கதையோட அடிப்படை சாராம்சம் என்னன்னா, ஒரு மெல்லிய கோடு. கோட்டுக்கு இந்த பக்கம் ஒரு நல்லவன், அந்த பக்கம் ஒரு கெட்டவன். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற தர்ம யுத்தம். எப்படி எல்லா தடைகளையும் தாண்டி ஒரு கெட்டவனை நல்லவன் அழிச்சான். இதுதான் ராமாயண கதையோட அடிப்படை சாராம்சம். ஆனா இந்த கதையில இருக்கிற பேசிக்கான பிரச்சனை என்னன்னா, யாரு நல்லவன்? கோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற ராவணனா இல்ல கோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற ராமனா? கதைப்படி பார்த்தா கூட தன்னோட ரத்த சொந்தமான தங்கச்சி சூர்பனகை ராம லட்சுமணனால தாக்கப்பட்டதுனால சீதைய கவர்ந்துட்டு வராரு Ravanan. ஆனா இந்த தமிழ் மன்னன் மிகவும் கண்ணியமானவன், பெண்களை மதிக்க தெரிந்தவன். இலங்கை அசோகவனத்துல சீதை இருந்தப்போ ராவணனோட சுண்டு விரல் கூட சீதை மேல பட்டது இல்லை. இதையும் தாண்டி அனுமதி இல்லாம ஒரு பெண்ணை தீண்டினா தலை வெடிச்சிடும்னு ராவணனுக்கு ஒரு சாபமும் இருந்துச்சு. இது ராமனுக்கும் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் போர் முடிஞ்சு சீதைய அழைச்சிட்டு போற வழியில இவ்ளோ நாள் ராவணனோட கட்டுப்பாட்டுல இருந்த சீதைய தன்னோட கற்பை நிரூபிக்க சொல்லி மக்கள் முன்னாடி தீக்குளிக்க வைக்கிறாரு ராமன். இப்ப சொல்லுங்க, தன்னோட வீட்டு பொண்ணு தன்னோட தங்கையோட மானத்துக்காக போர் புரிஞ்சு வீர மரணம் அடைஞ்ச Ravanan நல்லவனா இல்ல ராமன் நல்லவனா? எந்த ஒரு காயமும் இல்லாம சீதை தீ ஜுவாலையிலிருந்து வெளியே வந்தப்போ அங்க நிரூபிக்கப்பட்டது சீதையோட கற்பு மட்டும் இல்ல, Ravanan அப்படிங்கிற தமிழ் மன்னனோட நேர்மையும் கண்ணியமும் தான். அப்போ Ravanan ஒரு அசுரன் கிடையாது. ராமாயண கதையையே நீ தப்புன்னு சொல்ல வரியான்னு என்ன கேட்காதீங்க, நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்த பிறகு நீங்க சொல்லுங்க, கெட்டவனா நல்லவனா, மனிதனா கடவுளா, ராவணனா ராமனா? சோ அதுக்காக தயாராகுங்கள். தமிழ் ஃபேக்டரி ஊடாக மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். வால்மீகி எழுதிய ராமாயண கதைப்படியே சூர்பனகை அவள் ஒரு பெண். இவ தென் தமிழகத்துல வனவாசம் இருந்த ராமனை பாக்குறா. ராமனோட திவ்யமான தோற்றத்துல தன்னையே மறந்து போன சூர்பனகை ஜென்யூனா ராமன் கிட்ட போய் தன்னை ஏத்துக்க சொல்லி ஜஸ்ட் ஒரு ப்ரொபோசல் தான் வைக்கிறா. அதுக்கு ராமரும் நான் ஒரு ஏக பத்தினி விரதன், சீதையை தவிர வேறெந்த பெண்ணையும் கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டேன்னு வார்த்தையில சொல்ல பக்கத்திலே இருந்த லட்சுமணன் வாளை கொண்டு சூர்பனகையோட மூக்க அறுக்கிறாரு. சூர்பனகை வலியால கதறி அழுகிறா. தங்கையோட அழுகுரல் கடல் கடந்து பல காத தூரங்கள் கடந்து அவனுடைய பிரம்மாண்டமான அரண்மனைக்குள்ள ஒலிச்சுது. அவன் வேற யாரும் இல்ல, ஆதி சிவனிடம் இருந்தே அழியாத ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே தமிழ் மன்னன் லங்காதிபதி ராவணேஸ்வரன். தங்கை காயப்பட்டது தெரிஞ்சு Ravanan கொதிச்சு போறான். தான் வீட்டு பொண்ணு மேல கை வச்சா யாருக்கு தான் கோவம் வராது? எல்லாத்தையும் தாண்டி அவன் ஒரு தமிழ் மன்னன் இல்லையா?
ராவணனோட கோபத்தோட எதிரொலிப்பா சீதை இலங்கை அசோகவனத்துல சிறைப்பிடிக்கப்படுறா. ஆனா Ravanan சீதையை அடையணுங்கிற நோக்கத்தோட கவர்ந்துட்டு வரல. ராவணனுடைய நோக்கம் தன்னோட தங்கையை தாக்குனதுக்காக ராமனை பழி வாங்குறது மட்டும்தான். இதுக்காக அவர் சீதைய ஆயுதமா பயன்படுத்தி இருக்காரு. பழங்காலத்துல போர் புரிய விரும்புற அரசர்கள் எதிரி நாட்டு பசுக்களையோ இல்ல பொருட்களையோ கவர்ந்துட்டு வர்றது வழக்கமா இருந்துச்சு. சோ அந்த பொருளை அடைய எதிரி நாட்டு அரசன் போர் புரிஞ்சே ஆகணும். சீதையை அடைய ராமனும் போர் புரிஞ்சே ஆகணும். சோ இங்க Ravanan தவறு செய்யல, போருக்கான அழைப்பை விட்டிருக்காரு. புஷ்பக விமானத்துல சீதைய Ravanan கவர்ந்து போயிட்டு இருக்கும் போது தன் உடல் மேல இருந்த அணிகலன்களை சீதை கீழே போட்டுக்கிட்டே வர, இதை தொடர்ந்து ராமனும் தமிழகத்தோட எல்லைக்கு வந்து சேர அங்க பார்த்தா மிகப்பெரிய கடல். இங்க ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கடல் மேல பறந்து இலங்கைக்கு போறது ராவணனுக்கு ஒரு விஷயமே கிடையாது. ஆனா ராமர் ஒரு கடவுள். அவர் யோசிக்கிறாரு இந்த கடலை எப்படி கடக்கிறதுன்னு. இதுக்கப்புறம் வானர படைகள் உதவியோட மிதக்கும் கற்கள் கொண்டு பாலம் அமைச்சு இலங்கையை நெருங்கினது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சரி, இந்த வானர படைகள் எங்க இருந்து வந்தாங்க? அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி. சீதையை தேடி ராமனும் லட்சுமணனும் வந்துட்டு இருந்தப்போ இடையில கிஷ்கிந்தையில சுக்ரீவனுக்கு மறைமுகமா ராமர் உதவி செய்யறாரு. அதாவது மரத்துக்கு பின்னாடி மறைமுகமா நின்னு சுக்ரீவன் கூட போர் புரிஞ்சிட்டு இருந்த வாலிய அம்பு விட்டு சாகடிக்கிறாரு. இதன் காரணமா சுக்ரீவனுக்கு ஆதரவா இருந்த மொத்த வானர படைகளும் ராமர் பின்னாடி வந்து நிக்கிறாங்க. இப்ப மெயின் ஸ்டோரிய மறுபடியும் தொடரலாம். பாலம் அமைச்சு மொத்த படையும் இலங்கையை நெருங்குது. ராமனும் லட்சுமணனும் ஒரு பெரிய மலைக்கு மேல ஏறி ராவணனோட நாட்டை பாக்குறாங்க. அவங்க கண்களையே அவங்களால நம்ப முடியல. மாட மாளிகை கூட கோபுரத்தோட நாடே செல்வ செழிப்பா காட்சியளிச்சிருக்கு. நாட்டு மக்கள் எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. ஒரு கணம் தன்னையே மறந்த ராமன் என்ன சொல்றாருன்னா, லட்சுமணா, ஒன்று கவனித்தாயா? பல புலவர்கள் நம் அயோத்தியாவை பூலோகத்தின் சொர்க்கம் என பாடியுள்ளனர். ஆனால் ஒன்று உறுதி, அந்த புலவர்கள் யாரும் இந்த லங்காபுரியின் அழகினையும் வசீகரத்தையும் பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படி பார்த்திருந்தால் அவர்களின் எழுத்துக்கள் கூட அயோத்தியாவை சொர்க்கம் என கூற மறுத்திருக்கும் அப்படின்னு ராமர் சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, தன்னோட மனைவிய ஒருத்தன் கவர்ந்துட்டு போயிருக்கான். ஆனா அவனுடைய நாட்டின் அழகை பார்த்து ராமரே வியந்து போயிருக்காரு. அப்போ Ravanan இலங்கையில எந்த மாதிரியான ஒரு ஆட்சியை பண்ணிருக்கணும்? ராவணனுடைய ஆட்சி காலம்தான் இலங்கையோட ஒரே பொற்கால ஆட்சியா சொல்லப்படுது. ஒரு நாட்டை இவ்வளவு நல்லா ஆட்சி பண்ணணும்னா Ravanan அப்படிங்கிற அந்த மனுஷன் எவ்வளவு திறமைசாலியா இருந்திருக்கணும். இந்த இடத்துல ராவணனுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக். பிரம்மாவோட பேரனான விச்ரவசுக்கும் கைகேசி அப்படிங்கிற இளவரசிக்கும் முதல் மகனா பிறக்கிறாரு Ravanan. இவரை தொடர்ந்து கும்பகர்ணன், விபீஷ்ணன் இரண்டு சகோதரர்களும் சூர்பனகை அப்படிங்கிற ஒரு சகோதரியும் ராவணனுக்கு கிடைக்கிறாங்க. Ravanan வளரும் பருவத்திலேயே தன்னோட குடும்பத்து மேல அளவில்லாத அன்பு கொண்டவரா இருந்திருக்காரு. முக்கியமா தன்னோட தங்கச்சி சூர்பனகை.
மிகப்பெரிய சிவபக்தனா இருந்த Ravanan சிவபெருமான நோக்கி தவம் செஞ்சு இந்த மொத்த உலகத்திலையும் யாராலையும் பெற முடியாத ஈஸ்வர பட்டத்தை சிவனிடமிருந்து வரமா வாங்குறாரு. அதுல இருந்து தான் இவர் லங்கேஸ்வரன் அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம இவர் 10 தலை Ravanan இல்ல, மனித வாழ்வியலில் முக்கியமான 10 கலைகளையும் கற்று தேர்ந்த பேரரசன். இந்த 10 கலைகள் என்னன்னா இசை, வானசாஸ்திரம், அரசியல், மனோ தத்துவம், மந்திரம், மருத்துவம், ஜோதிடம், விஞ்ஞானம், இலக்கியம், தந்திரம். இந்த 10 கலைகள்ல தேர்ச்சி பெற்ற Ravanan தான் பின்னால 10 தலை கொண்ட Ravanan தவறா சித்தரிக்கப்படுறான். இந்த 10 கலைகள்ல Ravanan முக்கியமா போக்கஸ் பண்ணது இசை, மருத்துவம், ஜோதிடம். இவர் வீணை வாசிக்கிறது மூலமா சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களையும் இசையிலேயே கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. மருத்துவத்துல பல நூல்களை எழுதியிருக்கார். இவர் நியூராலஜி, அதாவது நரம்பியல் சம்பந்தமா நாடி பரீட்சா, நாடி விக்னான்னு 2 புத்தகங்களை எழுதியிருக்காரு. வேர்களை பத்தின மறைமுக குறிப்புகளை அர்க்க சாஸ்திரான்னு இன்னொரு புத்தகத்திலையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 11ஆம் நூற்றாண்டுல குழந்தைகளுக்கு நடுவே வந்த ஒரு வினோதமான நோய் இவருடைய மருத்துவ முறையால தான் தீர்க்கப்பட்டிருக்கு. அந்த மருத்துவ முறை ராவண குமார தந்திரான்னு சொல்லப்படுது. அடுத்ததா ஜோசியம். இங்கதான் நாம முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். Ravanan ஜோசியத்துல மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்காரு. எதிர்காலத்துல நடக்க போறத துல்லியமா அவரால கணிக்க முடிஞ்சது. அப்படின்னா சீதையை கவர்ந்துட்டு வரும்போதே அவருக்கு தெரிஞ்சிருக்கணும் இந்த பெண்ணாலதான் மொத்த இலங்கையும் அழிய போகுதுன்னு. இருந்தாலும் அந்த தமிழ் மன்னன் அதை செஞ்சாரு. அவருக்கு விதியை பத்தி கவலை இல்ல, தன் தங்கையோட மானம் மட்டும்தான் அவருக்கு பெருசா தெரிஞ்சது. ஓகே, இப்போ மெயின் ஸ்டோரிக்கு நாம திரும்பி வரலாம். ராமனுடைய படைகளும் ராவணனுடைய படைகளும் போர்க்களத்துக்கு வந்து நிக்க போர் சங்கு முழக்கத்தோட போரும் துவங்குது. யோசிச்சு பாருங்க, கடவுளுக்கும் மனிதனான ஒரு தமிழ் மன்னனுக்கும் போர் நடக்குது. ராவணனுடைய படைபலத்தை பார்த்து அனுமான், சுக்ரீவன், ராமன், லட்சுமணன் எல்லாருமே பிரமிச்சு போறாங்க. பின்ன ராவணேஸ்வரனுடைய படை அந்த ஈஸ்வரனுடைய ராட்சத படையாச்சே. போர் நடக்குது. போருடைய அடுத்தடுத்த கட்டத்துல ராவணனுடைய தம்பியான கும்பகர்ணன் போர்க்களத்துல வீழ்த்தப்படுறாரு. ராவணனுடைய அழிவு காலம் இதுதான்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட இரண்டாவது தம்பியான விபீஷ்ணன் எதிரிகளான ராம லட்சுமணன் கூட போய் சேர்ந்துக்கிறாரு. ராவணனுடைய வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமே விபீஷ்ணன் தான். அதுக்கு எடுத்துக்காட்டா நடந்த ஒரு நிகழ்வை பார்க்கலாம். கும்பகர்ணனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு ராவணனுடைய மகனான இந்திரஜித் நேரடியா போர்க்களத்துல இறங்கி சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இவர் படைகளை வழிநடத்திய 2 நாள்லையும் ராமனையும் லட்சுமணனையும் நாகாஸ்திரம் கொண்டு ஈஸியா படுக்க போட்டுறாரு. யாராலையும் பண்ண முடியாததை இந்திரஜித் அசால்ட்டா பண்ணி முடிக்கிறாரு. ஆனா ராம லட்சுமணன் அனுமனோட உதவியால எப்படியோ தப்பிச்சு வந்துடுறாங்க. இதுல எரிச்சல் அடைஞ்ச இந்திரஜித் போர்ல வெல்லக்கூடிய பிரத்யேக யாகத்தை செய்ய போறாரு. ஆனா அதுல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, யாகம் நடக்கிறப்போ இந்திரஜித்தை யாராச்சும் தடுத்துட்டா தடுத்தவங்க கையாலதான் இந்திரஜித்துக்கு மரணம் ஏற்படும்.
அதனால ராமனையும் லட்சுமணனையும் திசை திருப்ப ஒரு போலியான சீதை தலையை உருவாக்கி சீதைய கொன்னுட்டுதான் சொல்லி போர்க்களத்துக்கு அனுப்பிட்டு இவர் யாகம் செய்ய கிளம்பிடுறாரு. சீதையோட உயிரில்லாத தலையை பார்த்த ராமனும் லட்சுமணனும் துடிச்சு போறாங்க. ஒரு கட்டத்துல போர்க்களத்திலேயே ராமன் அழ ஆரம்பிக்கிறாரு. யாராலையும் அந்த நேரத்துல ராமனோட துக்கத்தை போக்க முடியல, ஒருத்தரை தவிர. அழுதுட்டு இருந்த ராம லட்சுமணன் முன்னாடி போய் நின்ன விபீஷ்ணன், ஏன்பா லட்சுமணா, ராவணனை பத்தி நீ என்ன நினைச்ச? ஆயிரம்தான் Ravanan சீதைய கவர்ந்து வந்திருந்தாலும் ஒரு பெண்ணை தாக்கக்கூடிய அளவுக்கு என் சகோதரன் கோழை கிடையாதுன்னு சொல்றாரு. இந்த இடத்துல மறைமுகமா பெண்ணான சூர்பனகைய லட்சுமணன் தாக்குனதை விபீஷ்ணன் குத்தி காட்டுறாரு. அடுத்ததா ராமன் கிட்ட போன விபீஷ்ணன், அன்புக்குரிய ராமரே, என் குடும்பத்துக்கு நேரடியா போர்க்களத்தை சந்திச்சுதான் பழக்கம், மறைமுகமா நாங்க யாரையுமே தாக்குனது இல்லைன்னு சொல்லி வாலிய ராமன் மறைமுகமா நின்னு சாகடிச்சதை விபீஷ்ணன் குத்தி காட்டுறாரு. அது மட்டும் இல்லாம இது சீதையோட போலியான தலைன்னு சொல்லி போர்ல ஜெயிக்க இந்திரஜித் செய்யற யாகத்தை பத்தி சொல்லி லட்சுமணனை வச்சு அந்த யாகத்தையும் நிறுத்துறாரு. இதன் காரணமா யாக விதிகள் படி லட்சுமணன் கையாலேயே இந்திரஜித் கொல்லப்படுறான். போர்க்களத்துல ராவணனுக்கு இந்திரஜித்தோட தலையில்லா உடல் மட்டும்தான் கிடைச்சது. ஆனா அப்பவும் Ravanan துவண்டு போகல. மகனை சிதையில எரிச்ச அடுத்த நாளே இன்னைக்கு போர்ல சாக போறோம்னு முன்கூட்டியே தெரிஞ்சும் தன்னோட படைகளுக்கு முன்னாடி முதல் ஆளா போய் ராட்சத தோரணையில நிக்கிறான் Ravanan. போரும் துவங்குது. இந்த இடத்துல ராமன் போர் புரியுறத பார்த்து ராவணனுக்கே ஒரு பெரிய வியப்பு ஏற்படுது. இப்படி ஒரு மாபெரும் வீரன் தனக்கு எதிரியா வந்திருக்கிறத பார்த்து Ravanan பெருமைப்படுறான். இந்த நிகழ்வு மறுபடியும் Ravanan தான் ஒரு சுத்த வீரன்னு உணர்த்துது. ஒரு நேர்மையான உண்மையான தலைவன் தான் எதிரியுடைய வீரத்தையும் பெருமை பேசுவான். இதுக்கப்புறம் இந்த அண்ட சராசரமே அதிர்ந்து போற அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான போர் ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையில நடக்குது. மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே ஆன போர். எல்லாருக்குமே தெரியும் கடைசியில ஜெயிக்க போறது என்னமோ கடவுள் தான். எஸ், போர்க்களத்துல ராமனுடைய சரமாரியான அம்புகள் ராவணனுடைய தோலை தொலைச்சு தசைகளை தாண்டி எலும்புகள் வழியா ஊடுருவி பின்பக்கம் வர ராவணனுடைய உடல் மண்ணில் விழுகிறது. அந்த நேரம் Ravanan இந்த பூ உலகின் கடைசி சுவாசத்தை அந்த போர்க்களத்துல சுவாசிச்சுட்டு இருந்தாரு. வாழ்க்கையோட கடைசி தருணத்திலையும் அவருடைய தங்கையோட ஞாபகங்கள் தான் அவர் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு. உண்மைதான், இந்த மொத்த போர்க்களமும் ஒரு அண்ணன் தங்கச்சியோட பாசத்தோட வெளிப்பாடு மட்டும்தான். நாடே அழிஞ்சு போகும்னு தெரிஞ்சும் இந்த தமிழ் மன்னன் தங்கையோட மானத்துக்காக போர்க்களத்தை நடத்தி இப்போ பூமி தாயோட அரவணைப்புல அந்த போர்க்களத்துல படுத்துக்கிட்டு இருக்கான்.
Ravanan தோத்துட்டான்னு நான் சொல்லவே மாட்டேன். யோசிச்சு பாருங்க, கடவுளுக்கே இந்த தமிழனை வீழ்த்த 13 நாட்கள் ஆகியிருக்கு. 13வது நாள் போர்க்களத்துலதான் Ravanan வீழ்த்தப்படுறான். ராவணனுடைய வெற்றியை பறைசாற்றுவதற்கு இந்த ஒரு விஷயமே போதும். ராவணனுடைய வாழ்க்கையின் கடைசி நேரத்துல ராமன் லட்சுமணனை வாழ்க்கை உபதேசங்களை Ravanan கிட்ட பெற சொல்லி கேட்கிறாரு. இந்த இடத்துல லட்சுமணன் எதிரியோட பாதங்களை போய் தொட்டு உபதேசம் பெறுவதான தயங்குறாரு. அதுக்கு ராமன் சொல்றாரு, இந்த போர்க்களத்துல சுத்தமான வீரன் யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? நானோ நீயோ கிடையாது. அதோ அங்க மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கான் பாரு Ravanan, அவன் தான் சுத்தமான வீரன்னு ராமன் சொல்ல லட்சுமணனும் ராவணனுடைய பாதத்தை வணங்கி உபதேசம் கேட்கிறாரு. தன் உயிர் போகக்கூடிய அந்த நேரத்திலையும் லட்சுமணனுக்கு Ravanan தன் வாழ்க்கை அனுபவங்களை வச்சு முக்கியமான 3 உபதேசங்களை கொடுக்கிறாரு. முதல் உபதேசம், நல்ல விஷயங்கள், நல்ல செயல்களை என்னைக்குமே தாமதப்படுத்தாத. நல்ல விஷயங்களை உடனே செய். அதே மாதிரி கெட்ட விஷயங்களை எப்படியாவது தாமதப்படுத்து. காலமே அதுக்கு ஒரு முடிவை கொடுக்கும். இரண்டாவது உபதேசம், உன் கருத்துக்களுக்கு எதிர்மறை கருத்துக்கள் சொல்றவங்களை கூடவே வச்சுக்கோ. அப்பதான் நீ செய்யற நல்ல காரியத்திலேயே தவறு ஏற்பட்டாலும் அதை சுட்டி காட்ட உன் கூடவே ஒருத்தர் எப்பவுமே இருப்பாங்க. மூன்றாவது உபதேசம், உன்னுடைய தேரோட்டி, காவல்காரன், சமையல்காரன், முக்கியமா உன்னுடைய சகோதரன், இந்த 4 பேரையும் என்னைக்குமே பகச்சிக்காத. அவங்கள அன்பா பாத்துக்கோ. நீ எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் உன்னை வீழ்த்தக்கூடிய சூட்சமம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு விபீஷ்ணனை பார்த்தபடியே சொல்லி முடிக்கிறாரு Ravanan. அடுத்த கணமே அவர் உயிரும் பிரியுது. இப்ப சொல்லுங்க, யார் நல்லவங்க? மறுபடியும் அந்த மெல்லிய கோடு. Ravanan நல்லவனா இல்ல ராமன் நல்லவனா? யோசிச்சு பார்த்தா 2 பேருமே அவங்க அவங்களுடைய சொந்த தர்மங்களுக்காக போராடி இருக்காங்க. தங்கச்சிக்காக போரிட்ட Ravanan நல்லவன் தான். ஆனா ராமரை நாம கெட்டவர்னு சொல்லிட முடியாது. உண்மையிலேயே கோட்டுக்கு இந்த பக்கம் இருக்க வேண்டியது ராமன் கிடையாது, விபீஷ்ணன் தான். எஸ், ராவணனை கொன்னது ராமனா இருந்தாலும் அதுக்கு முழு முதற் காரணமா இருந்தது விபீஷ்ணன். ராவணனுடைய ரகசியங்களை சொல்லி ராமன் மூலமா ராவணனை வீழ்த்தினது விபீஷ்ணன் தான். இதை தான் தன்னுடைய கடைசி உபதேசத்துல Ravanan அழுத்தமா சொல்லியிருக்காரு. இது என்னோட பெர்செப்ஷன் தான். ராமாயணம் ஒரு மிகப்பெரிய புராண கதை. அதுல ராவணனுடைய நியாயங்களை இந்த பதிவு முழுமையா சொல்லியிருக்கு. இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதையில ஹீரோ யாரு, வில்லன் யாரு?